ஒரு பள்ளியின் விழாவில் சாரா கேக் செய்தாள். ஓகேவா? ஸோ ஒரு பள்ளி விழாவில் வந்துட்டு சாரா வந்து கேக் செஞ்சுருக்கா. ஒரு கேக்கின் அடக்க விலை, ஒரு கேக், அந்த கேக் செய்கிறதுக்கான விலை வந்துட்டு எவ்வளோ? ₹55. ஓகேவா? ஸோ அவள் ஒவ்வொரு கேக்கையும் ரூபாய் 11 லாபத்திற்கு விற்கிறாள். ஓகேவா? ஸோ வந்துட்டு ஒரு ஒரு கேக்குக்கும் எவ்வளோ லாபம் வச்சு விற்கிறா? ₹11 லாபம் வச்சு விற்கிறா. அதாவது ₹55 அவள் செஞ்சது. ஸோ அவள் செஞ்ச ஹார்ட் ஒர்க்குக்காக அவள் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறா? ₹11 வந்து ப்ராஃபிட் வச்சுட்டு லாபம் வச்சுட்டு அதை வந்து விற்கிறா. ஓகேவா? ஸோ 25 கேக்குகளை விற்றிருந்தால் விற்ற விலை வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ விற்ற விலை அப்படிங்கிறது விற்ற விலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? லாபம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ லாபம் வந்துட்டு ஒரு கேக்குக்கு ₹11. அடுத்து வேற என்ன சொல்லியிருக்காங்க? அடக்க விலை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடக்க விலை வந்துட்டு எவ்வளோ? ரூபாய் 55. ஓகேவா? ஸோ இதை வச்சு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபத்தோட ஃபார்முலா தான் தெரியும். லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. ஓகேவா? ஸோ நிறைய பேர் ஸ்லோவாக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் ஸ்லோவாக சொல்லித்தரேன். ஸோ இப்போ விற்ற விலை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? லாபம் தெரியும், அடக்க விலை தெரியும். ஆனால் வந்துட்டு எத்தனை கேக்குக்கு தான் தெரியும்? ஒரு கேக்குக்கானது தான் தெரியும். 25 கேக்கு அப்படிங்கிறப்போ நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ லாபம் வந்துட்டு எவ்வளோ? ஒரு கேக்குக்கு ₹11. விற்ற விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அடக்க விலை வந்துட்டு எவ்வளோ? ₹55. ஓகேவா? ஸோ இந்த மைனஸ் 55 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் 55 ஆகிடுமா? அப்போ விற்ற விலை ஈக்குவல் டு 11 கூட்டல் 55. விற்ற விலை அப்போ எவ்வளோ? ஒரு கேக்கு வந்துட்டு எவ்வளோக்கு விற்றுருக்கா? ஒரு கேக்கு ₹66 அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருக்கா. ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? 25 கேக்குகளை விற்றிருந்தால் விற்ற விலை வந்துட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கேக்குக்கு ₹66 அப்படின்னா அப்போ 25 கேக்குக்கு எத்தனை விலை? 25 கேக் ஈக்குவல் டு 25 இன்ட்டு ஒரு கேக்குக்கான விலை 66. ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கலாமா? ஸோ பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஐயாறு 30க்கு 0 பாக்கி 3, மறுபடியும் ஐயாறு 30 33, அடுத்தது ஈராறு 12, 13க்கு 13, ஓகே 0 5 6 1. அப்போ நம்மளுக்கு 25 கேக்குக்கு வந்து விற்றுருந்தானா அவளுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிரு, அதாவது எவ்வளோ விற்றுருக்கா, எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருக்கா? 25 கேக்கை ₹1650. ஓகேவா? புரிஞ்சுது அந்த சமயம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ஸோ புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.